ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி. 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 பராசக்தி.
முத்துவரநாத சுவாமிக்கு ஜெய். ஓம் சக்தி ஓம் ஸ்ரீ முத்துவரநாத சுவாமிக்கு.
பராசக்தி.
ஓம் ஸ்ரீ முத்துவரநாத சுவாமிக்கு. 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 ஓம் ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. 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 ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. ஓம் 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 ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. தாய்மார்கள் கொலையிட்டு வழிபடுமாறு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. ஓம் ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. ஓம் ஸ்ரீ அன்னை வாராயிக்கு. ஓம் ஸ்ரீ அன்னை வாராயிக்கு.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
வேந்தன்பட்டி ஸ்ரீனிவாசன் ஐயா கீழே கோவிலுக்குள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காளையர் கோயில்
வெற்றி ஐயா கோயிலுக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்தபதி ஐயா காளையார் கோயில் ஜெயபால் ஸ்தபதி ஐயா கோவிலுக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காளையார் கோயில் ஸ்தபதி ஜெயபால் ஐயா கோவிலுக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிங்கம்புணரி இன்ஜினியர் ஆறுமுகம் ஐயாவும் கோவிலுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வேந்தன்பட்டி ஸ்ரீனிவாசன் ஐயாவும் கோயிலுக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காளையார் கோயில் வெற்றி ஐயா உள்ளுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் அல்ல சித்தர் பூமியா சிங்கம்புணரியில் ஸ்ரீ சேவகமூர்த்தி சுவாமி அருளுடன், எல்லாம் அல்ல ஸ்ரீ முத்துவடுகநாத சுவாமி அருளுடன் இன்று முதல் நமது சிங்கம்புணரி மக்களுக்கு எல்லாம் அல்ல ஸ்ரீ முத்துவாராகி அம்மை அருள் பாலிக்க உள்ளார். ஆகவே தாய்மார்களும் பக்த கோடி மெய்யன்பர்களும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ முத்து வாராகி அம்பிகையின் அருளாசி பெற்று செல்லுமாறு தாய்மார்களுக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும்.